தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? ம் நமோ நாராயண. பின்னாடி பாட்டு கேக்குதுமா? பாப்போ சவுண்ட குறைடி செல்லம். மல்லிகா இல ஆ சரி சவுண்ட குறை. மல்லிகா இளங்கோவன் சகோ வணக்கம். கேட்குமா சொல்லியிருக்காங்க. வாங்க பாலாண்ணா வணக்கம் பாலாண்ணா. நெட்டு சுத்துது ஆனால் என்னால் சுத்த முடியாது. இப்ப சுத்துதா? ஓகே ஹாய் அக்கா வாருங்கள் வணக்கம். அழகு ராஜா எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? ஏழாவது லைக்கு. ஓகே மாரியம்மா மாதிரி இருக்கீங்க. மாரியம்மா மாதிரி இருக்கேனா? எனக்கு இதெல்லாம் சொல்ல சொல்ல நம்ம எப்படா அந்த மாதிரி ஒரு வேஷம் போடுவோம்னு எனக்கு ரொம்பவே ஆவலா இருக்கு. அதற்கான நாள் எப்போ அந்த அம்மன் எனக்கு சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஆஹ் எனக்கு அது மாதிரி பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கீங்க அது நிறைய. ஓகே அழகி ஹாய் ஹாய் மாது வாங்க மாது வணக்கம். ஹாய் மாது நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் சொல்லுங்க. வணக்கம் நட்பே வாங்க தியாகு நட்பே வணக்கம். தியாகு நட்பே நல்லா இருக்கீங்களா? சாமி மாதிரி இருக்கீங்க. அச்சோ அருள்செல்வன் மிக்க நன்றி. நான் புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க வந்து சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க சரியா? ஆ எனக்கு சப்ஸ்கிரைப்பே வரவே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே, தயவு செய்து நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. நாங்க தானே Harini and Renga சேனலை சுத்தணும். என் செல்லமண்ணா சிஎஸ் அண்ணா வாருங்கள் வணக்கம். ஆஹ் அருள் செல்வா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? இங்க சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. சிஎஸ் சகோ அவங்க குரல் கேட்டாலே போதும் லைக் பண்ணலாம் சகோ. அடியா அத்தே. ஹாய் சிஸ்டர் வாங்க வைஷு வணக்கம். ஹாய் வைஷு தங்கம். அம்முக்குட்டி ஹாய் செல்லம். ஹாய் அக்காவா அம்முக்குட்டி வணக்கம். அழகுராஜா சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேனே செல்லம், நீங்க சாப்பிட்டீங்களா? நம்ம லைவ்ல உள்ளவங்களா என்ன சாப்பிட்டீங்க? என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போ? என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா சரியா? ம் ஓகே அருள் செல்வம் கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு வேஷம் கண்டிப்பா போடலாம் சரியா? ஆஹ் அம்மன் வேஷம் கண்டிப்பா போடலாம். நலமா சாப்பாடு முடிஞ்சதா? சாப்பிட்டுட்டேன், தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வாங்க சரத் வணக்கம். ஹாய் அக்கா லைக் அண்ட் ரொம்ப சந்தோஷம் சரத்மா. இன்னும் ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கு தொடர்ந்து கமெண்ட் கொடுக்குறீங்க, மிக்க நன்றி. லைவ் எல்லாமே மானிட்டேஷன் ஆவதற்கு மட்டுமே உதவும். கண்டென்ட் வீடியோ தான் டாலர் வர உதவுமா? ஆமா ஆமா பாலாண்ணா, இது சப்ஸ்கிரைப் வருவாங்கண்ணா, அதுக்காக தான் லைவ். ஹாய் சிஸ்டர் வாருங்கள் வணக்கம். கில்லர் அஜய் கில்லர் ஹாய் சாமி. அஜய் கில்லர் தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? பண்ணிட்டேன் சாமி. ஐயோ நாராயணா. அருள் செல்வா சாமின்னு சொன்னோடனே மனசு குளிர்ந்து போயிடுச்சு. நீங்க எந்த ஊரு சொல்லுங்க அருள்? ஆ கேஆர்சி சகோ அருமை. இதில் இதில் உங்களின் அளவில்லா அன்பு தெரிகிறது அப்படின்னு சிஎஸ்எல் சொல்லியிருக்காங்க. வாங்க எம்டி வணக்கம். ஹாய் மேடம். மேடம் நல்லா நல் நலமா? என்ன சமையல்? நான் உங்களுக்கு லைக் பண்ணிட்டேன். பதினேழு லைக். மிக்க சந்தோஷம் எம்டி. எம்டி தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? நாடகம் சாரி எம்டி சாரி சாப்பிட்டீங்களா? நாடக மீடியா சகோ வணக்கம். சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. வீரையா அண்ணா வணக்கம். தங்கம் அதிர்ஷ்டம் வந்து விட்டது. நல்லா இருக்கியாமா? அண்ணன் இருக்கேன் கவலைப்படாத. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வீரையா அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. கோகுல் ஹாய் கோகுல் வாருங்கள் வணக்கம்.
கோவிலுக்கு கோவிலுக்குள்ள ஆ போனீங்களா சிஸ்டர்? கோயிலுக்குள்ள போனீங்களா? மகேஸ்வரன் ஹாய்மா, வாங்க வணக்கம். சூரி செல்வா ஹாய்டி தங்கம். சூரி செல்வா நல்லா இருக்கீங்களாடி சாமி? அருள் செல்வா சகோ, தியாக சகோ, வைஷ்ணவி வைஷு வைஷ்ணி வைஷ்ணி சகோ, அழகு ராஜா சகோ, அம்முக்குட்டி சகோ, மது சகோ அனைவரும் நலம், அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு கேஸ்மா கொடுத்துருக்காங்க. லவ் சிஸ்டர். அஜய் கில்லர் உங்களுக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும் நீ செல்லம். சரி, உங்களுக்கு உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. எனக்கு சப்ஸ்கிரைபே வர மாட்டேங்குது, பாவம் என்ன பார்த்தா. ஓகே, நான் இன்னும் சாப்பிடவில்லை. எப்பவும் லைவ் நிறைய நிறைவு பெற்றோடு தான் சாப்பிடும். அச்சோச்சோ சிஎஸ் அண்ணா, நீங்கள் சேரீல லைவ் பண்ணுங்க. சேரீல லைவ் பண்ணணுமா? மிக்க சந்தோஷம் செல்வம்மா. ஆம், புது ராஜ்குமார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? எஸ்ஐ முத்து சகோதரர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் வந்து என்ன செய்ய, வியூவர்ஸ் வராதே. அப்படியாண்ணா? முட்டைக்கண்ணி நான் வந்துட்டேன். வாங்க ரெமோ வணக்கம். ஹாய் ரெமோ. ரெமோ நல்லா இருக்கீங்களா? சாரி கலர் சூப்பர்ப்பா, மிக்க சந்தோஷம். கண்ணையர் மிக்க சந்தோஷம். வணக்கம் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைஷ்ணுமா ஓகே. ரைஸ் சிக்கன் குழம்பு சூப்பர் சரத்துமா, அருமையான சாப்பாடு. வாங்க சின்ன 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 தம்பி அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? வாங்க சின்ன தம்பி வணக்கம். என் சேனலை புதுசாக வந்திருக்கீங்க இல்லையா, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? இங்கே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. அக்கா சாரி சூப்பர் அக்கா, மிக்க சந்தோஷம். அம்மா குட்டி தங்கம் படிச்சுட்டே செல்லும். ஹாய் அக்கா வாங்க வணக்கம். முத்து கனகா ஹாய் டி தங்கம். அம்முக்குட்டி சாப்பிட்டீங்களா? முத்து கனகா சாப்பிட்டீங்களா? லைவ் பார்த்து கொண்டு கமெண்ட் கொடுக்காமல் இருக்கும் உறவுகளுக்கும், லைவ் பார்த்தவுடன் கமெண்ட் லைக் பண்ண உறவுகளுக்கும் மகிழ்ச்சி. வாருங்கள் அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக மகிழ்ச்சி.